எல்லாருக்கும் வணக்கம். இந்தியாவிலேயே நம்பர் 1 இரும்புத்தாது வெட்டி எடுக்கிற கம்பெனி உலகத்திலே பார்த்தீங்கன்னா 6வது இடத்துல இருக்கு. இரும்புத்தாது அப்படின்னா IRON ORE அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கம்பெனிக்கு 15லேருந்து 20% மார்க்கெட் ஷேர் இருக்கு. இப்போதைக்கு 75 ரூபாய்க்கும் கீழே இருக்கு. இந்த கம்பெனி தான் நம்ம டீட்டெயிலா வந்து அனலைஸ் பண்ண போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம நாட்டில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வளர்ச்சி ரொம்ப அபரிமிதமா மேலே போயிட்டு இருக்கு. முக்கியமா பிரிட்ஜ், ரயில்வேஸ், ஃபேக்டரி, ஸ்கை ஸ்கிரேப்பர்ஸ் அப்படின்னு சொல்லி நிறைய வந்து நம்ம கட்டிக்கிட்டே இருக்கோம். அதுக்கு ரொம்ப முக்கியமா ஸ்டீல் வந்து அத்தியாவசியமான ஒரு பொருள். அதை வந்து அதிக அளவுல வந்து வெட்டி எடுத்து எல்லா கம்பெனிகளுக்கும் சப்ளை பண்ற ஒரே கம்பெனி தான் வந்து NMDC. Iron ore mining அப்படின்னாலே NMDCன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த அளவுக்கு வந்து இந்த கம்பெனி ரொம்ப பாப்புலர். முக்கியமா இந்த ரீசன்ட் டைம்ல வந்து IRON ORE மார்க்கெட் கொஞ்சம் ஸ்லக்கிஷா இருந்தது. ஒரு $93 பெர் டன் அப்படிங்கிறது இப்போ $104 பெர் டன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபாஸ்டா வந்து மேலே போயிடுச்சு. அது மட்டும் இல்லாம ஒரு சப்ளை செயின் நல்லா இருந்தாதான் அந்த கம்பெனியில வந்து ரொம்ப ப்ராஃபிட்டபிலிட்டி இருக்கும். எல்லா இடத்துக்கும் அவங்களால நல்லா வந்து கனெக்ஷன்ஸ் இருக்கும், ஈஸியா சப்ளை பண்ண முடியும். அது எல்லாமே வந்து NMDC கிட்ட இருக்கு. ரீசன்ட் டைம்ல இந்தியாவில் வந்து கன்சம்ஷன் பார்த்தீங்கன்னா 8.2% இயர் ஆன் இயர் வந்து அதிகமாக இருக்கு. இது கிட்டத்தட்ட வந்து 65 மில்லியனுக்கும் மேல. ரீசெண்டான டைம்ல பார்த்தா இதுதான் ஹையஸ்ட். ஒரு சில முக்கியமான விஷயங்கள் தான் வந்து இந்த கம்பெனியை பத்தி அனலைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஆர்வமாச்சு. அதுல முக்கியமானது வந்து இதோட ப்ரொடக்ஷன் குரோத், அதாவது 27% வந்து ரொம்ப அதிகமா வந்து இப்போ வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க ஒவ்வொரு வருஷத்தை கம்பேர் பண்ணா. அதோட டோட்டல் சைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 22.2 மில்லியன் டன். அதாவது நம்ம ஆல்ரெடி வந்து 65 மில்லியன் டன் வந்து தேவை இருக்கு அப்படின்னு கன்சம்ஷன் இருக்குன்னு பார்த்தோம். அந்த மாதிரி கணக்கெடுத்து பார்த்தா கிட்டத்தட்ட 3ல் 1 பகுதி வந்து இவங்களே வந்து எல்லாருக்கும் சப்ளை பண்றாங்க. அதுதான் இதோட டாமினன்ஸை காமிக்குது. இதோட மார்ஜினும் வந்து சூப்பரா மாறி இருக்கு. கிட்டத்தட்ட வந்து ஒரு 400 ரூபாய் பெர் டன் அப்படிங்கிற அளவுல ஆகஸ்ட்ல வந்து பிரைஸ் வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க. இதோட நெட் ரியலைசேஷன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6000 பெர் டன். ஸோ அப்படிலாம் பார்த்தோம்னா வருஷத்துல ஒரு 9% இதுக்கு வந்து நிச்சயமா வந்து பிரைசிங் பவர் இருக்கிறதால அதிகமா இருக்கு. இது எல்லாமே வந்து பாசிட்டிவ். கரண்ட் ஃபிஸ்கல் இயர்ல மட்டுமே பார்த்தீங்கன்னா இவங்களோட டார்கெட் வந்து 55 மில்லியன். இது நிச்சயமா வந்து ஒரு போல்டு கோல் தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம 2030க்குள்ள 100 மில்லியன் டன் வந்து இவங்க ரீச் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுபடி பார்த்தா இவங்க வந்து 1/3 சப்ளை அப்படிங்கிறது வந்து நிச்சயமா கூடிய சீக்கிரம் வந்து 2/3 சப்ளையா மாறும். அதுக்கப்புறம் வந்து இந்த டிமாண்ட் எவ்வளோ இருந்தாலும் அதிகமா இவங்களால சப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிறதா வந்து ஒரு சூப்பரான விஷயம்.
இந்த கம்பெனியோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பத்தி நம்ம பேசுறோம்னா ரொம்பவே ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா உங்க ரயில்வே லைனை வந்து ரொம்ப சூப்பரா யூஸ் பண்றாங்க. இன்னும் அதிகமான ரயில்வே லைனை வந்து இவங்களுக்காகவே வந்து போட முடியறதால இவங்களுக்கு வந்து இந்த சப்ளை செயின் எஃபிஷியன்சி வந்து சூப்பரா இருக்கு. அதாவது இரும்பு தாதி வெட்டி எடுத்து மற்றவங்களுக்கு கொடுக்கறது மட்டும் இல்லாம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து இவங்க வந்து டிரான்ஸ்போர்ட்டும் பண்றது வந்து ரொம்ப சீப்பா பண்ணி தராங்க. இதோட ஃபினான்ஷியல்ஸ் அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா ஒரு நெட் கேஷ் மட்டுமே 6300 கோடி இருக்கு. அப்புறம் வந்து 4000 கோடிக்கும் மேல கேபெக்ஸ், அதாவது வந்து புதுசா வந்து உங்க ஸ்பெண்ட் பண்ணி உங்களோட வளர்ச்சி திட்டங்களுக்காக வந்து செலவு பண்றாங்க. அப்புறம் பேலன்ஸ் ஷீட் ஸ்ட்ராங்கா இருக்கு. அது மட்டும் இல்லாம இவங்க கிட்ட இருக்கிற மற்ற விஷயங்கள் expansion, long term capital plan அப்படின்னு பார்த்தா 70,000 கோடிக்கும் மேல இருக்கு. ஸோ எப்படி பார்த்தாலும் ஒரு ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங்கான ஒரு கம்பெனியா இது மாறிட்டு இருக்கு. IRON ORE மட்டுமே வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்த இந்த கம்பெனி ரீசெண்டா வந்து கவர்மெண்ட் ஒரு சில ரெகுலேட்டரி ரிலாக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் மினரல்ஸ், முக்கியமா லித்தியம், மேக்னடைட், முக்கியமா லித்தியம் எடுத்து பார்த்தோம்னா ரொம்ப கம்மியான கம்பெனிகள் தான் வந்து நமக்கு வந்து வெட்டி எடுத்து அதை ஈஸியா யூஸ் பண்ற, பேட்டரிக்கு யூஸ் பண்ற மாதிரி வந்து மாத்தி தராங்க. ஸோ இதுலேயும் வந்து இவங்க வந்து டைவர்சிஃபை பண்ணி ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதுல முக்கியமா ஃபியூச்சர் ரெவென்யூ வந்து ஒரு 10லேருந்து 15% வரைக்கும் வரும்னு வேற சொல்லியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து மெட்டீரியலைஸ் ஆக போனா இந்த ஸ்டாக் வந்து பறக்க ஆரம்பிச்சிடும். முன்னாடி இந்த கம்பெனியை வந்து ரொம்ப நாளாக நான் வந்து வாங்கி வச்சிருந்தேன். ஏன்னா வந்து டிவிடெண்ட் வந்து சூப்பராக கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போவும் வந்து ஒரு 4.5% வந்து டிவிடெண்ட் ஈல்டு இருக்கு. ஸோ இப்போதைக்கு வந்து ஒரு சரியான டேர்ன் அரவுண்ட் நான் வந்து எதிர்பார்க்குறேன். ஏன்னா வந்து ஸ்டீலோட டிமாண்ட் வந்து இந்தியாவில் இன்னும் ஜாஸ்தியாகத்தான் போகுது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் புஷ்ஷும் வந்து ரொம்ப அதிகமாகத்தான் போகுது. அதுபடி வந்து இப்போ வந்து ஒரு நல்ல டைமா தெரியுது. ஸோ பை நம்பர் இதோட ஃபண்டமெண்டல்ஸ் எடுத்து பார்த்தோம்னா இப்போதைக்கு 75 ரூபாய்க்கும் கீழே தான் இருக்கு. 74.2 அந்த ரேஞ்சில் இருக்கு. இதோட ஆல் டைம் ஹை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 148. ஸோ ரீசெண்ட் 52 வீக் ஹை எடுத்து பார்த்தீங்கன்னா 82.8. ஸோ என்னோட கணிப்புப்படி இது வந்து ஒரு 6 மாசத்துக்குள்ளே வந்து இதோட 52 வீக் ஹையை தாண்டி போயிடும். அப்புறம் இதோட வளர்ச்சி வந்து அவங்க சொல்ற 55 மில்லியன் டன், அதே மாதிரி 100 மில்லியன் டன் போகும்போது இந்த ஸ்டாக் வந்து ஒரு மல்டி பேக்கரா ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இதோட ஸ்டாக் பிஇ பெக் ரேஷியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியா இருக்கு. பெக் ரேஷியோ இப்போதைக்கு வந்து நெகட்டிவா இருக்கு. இதுதான் வந்து ஒரு டேர்ன் அரவுண்ட் நடந்துட்டு இருக்கிற ஒரு பர்டிகுலர் சுச்சுவேஷன். ஸோ இண்டஸ்ட்ரி பிஇயை விட கிட்டத்தட்ட பாதியில கிடைக்குது. நல்ல டிவிடெண்ட் ஈல்டு இருக்கு, டிவிடெண்ட் பே அவுட் இருக்கு. மற்றபடி கடன் வந்து பெருசா கிடையாது. ஒரு 4000 கோடி அப்படிங்கிறது வந்து 65,000 கோடி மார்க்கெட் கேப் இருக்கிறதுக்கு வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லை. அதுக்கப்புறம் முக்கியமா இந்த எஃப்ஐஐலாம் வந்து ரீசெண்டா வந்து நல்லா வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு 3 வருஷத்துல பாத்தீங்கன்னா ஒரு 7% வரைக்கும் எஃப்ஐஐ வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ஸோ அவங்க இன்ட்ரெஸ்ட் இன்னும் காமிக்க காமிக்க இந்த மாதிரி கம்பெனிகள் வந்து நல்லா மேலே போக அதிக வாய்ப்பு இருக்கு. இந்த ஸ்டாக்கை நான் ரிவ்யூ பண்ணணும்னு ஒரு 2-3 வாரமாகவே நினைச்சிட்டு இருந்தேன். அதே சமயத்தில் நான் இன்னொன்று கவனிச்சேன். கடந்த 30ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மோதிலால் உஸ்வால் அப்புறம் பிரபுதாஸ் லீலாதர் 2 புரோக்கரேஜ் ஹவுசஸும் வந்து பை அண்ட் அக்யூமுலேட் ரெக்கமெண்டேஷன் கொடுத்து ஒரு 86லேருந்து 88 வரைக்கும் டார்கெட் கொடுத்துருந்தாங்க. உண்மையில பார்க்க போனா அதுக்கப்புறம் வந்து இந்த ஸ்டாக் கிட்டத்தட்ட 70 ரூபாய்க்கு வந்தது. அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக இந்த வாரம் வந்து கொஞ்சம் ரெக்கவர் ஆயிடுச்சு. முக்கியமாக வெள்ளிக்கிழமை நல்லா ரெக்கவர் ஆயிடுச்சு. மற்ற ஃபண்டமெண்டல்ஸ் ROE, ROC, EPS அதுவும் இம்ப்ரூவ் ஆயிட்டு இருக்கு. டெக்னிக்கலாக பார்த்தாலும் நம்ம ஒரு 1 இயர் சார்ட் எடுத்து பார்த்தோம்னா ஒரு நல்லா கீழே வந்து ஒரு சப்போர்ட் எடுத்து இப்போதைக்கு வந்து மேலே போயிட்டு இருக்கு. ஒரு கப் வித் ஹேண்டில் பேட்டர்னும் வந்து கிளியரா தெரியுது. ஸோ இப்போதைக்கு அந்த கப் வித் ஹேண்டில்லேருந்து கீழே வந்தாலும் திரும்ப வந்து ஒரு சர்ஜாச்சுன்னா நிச்சயமா வந்து இது 80 தாண்டி மேலே போயிடும். NMDC பகுப்பாய்வு பத்தின இந்த காணொலி உங்களுக்கு நிச்சயமா பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். அப்படி இருந்தால் வந்து லைக் பட்டன் கிளிக் பண்ணுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் இந்த வீடியோவை நிறைய பேரோட ஷேர் பண்ணுங்க. ஸோ இது வந்து பைசல் ரெக்கமெண்டேஷன் கிடையாது. ஒரு சரியான ட்ரிகர் பாயிண்ட்ல இது நல்லா வந்து அனலைஸ் பண்ணணும்னு நான் ரொம்ப நாளாக நினைச்சிட்டு இருந்தேன். அந்த வாய்ப்பு இப்போ கிடைச்சது. நன்றி.